குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயிலா கிளியரா தெளிவா பார்த்துடலாம். இந்த மாத பலன் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னா, இந்த மாத துவக்கத்துல விருச்சிக ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் சுகஸ்தானத்துல. ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்துல குரு செவ்வாய் இணைவு. இங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாகுது. குருவும் செவ்வாயும் இணைவு பெறுவது. பாருங்க, உங்க ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் நல்லது செய்யக்கூடிய கிரகம் குரு மட்டும்தான் உங்க ராசிக்கு. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே நல்ல விஷயங்கள் தான், நல்லதுதான், நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். எந்த விருச்சகத்திற்கு குரு செவ்வாய் எங்க சேர்ந்தாலும் நன்மைதான். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல குரு மங்கள யோகம் ஏற்பட்டு ராசிக்கு ஏழாம் இடத்துலயே அந்த கிரகச்சேர்க்கை இருந்து உங்க ராசியவே பாக்குறாங்க அப்படிங்கும்போது ஸோ நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் இருக்கும் விருச்சகத்துக்கு. நிறைய கஷ்டப்பட்டு வந்தாச்சு. ஏழரை சனி தீந்தா ரெடி ஆயிட்டு இருந்தாங்க, ஏழரை சனியும் முடிஞ்சுது. கேது ராசிக்குள்ள இருக்கிறார், அதனால பிரச்சனைனாங்க. கேதுவும் ராசியை விட்டு போய் ஒன்றரை வருஷத்துக்கு மேல ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. இப்போ வரைக்கும் கொஞ்சம் விடிவு இல்லாமயே இருந்துட்டு இருக்கு விருச்சிகத்துக்கு. நிறைய ஏமாற்றங்கள். ஸோ அதுக்கு விடிவு கிடைக்குமா அப்படின்னா குரு செவ்வாய் பார்வை, குருமங்கள யோகம் அப்படிங்கிறது அதற்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கு. என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு, முக்கூட்டு கிரகங்கள். அங்க சூரியன் புதன் வந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாங்க. சுக்கிரன் புதன் இணைவு மதன கோபால யோகத்தை ஏற்படுத்து. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேது பகவான். சோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆயிடுறாரு. பத்தாம் அதிபதி ஒன்பதுல தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புல சூரியன் அமரக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு நல்ல விஷயம். செகண்ட் குட் நியூஸ் அப்படின்னா அது இதுதான், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது. இது எல்லா ராசிக்கும் ஏற்படுற போறது கிடையாது, உங்களுக்கு மட்டும்தான். ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு எட்டு பதினொன்னுக்கு அதிபதியான புதன் பகவான் பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார், ஆனா பதினொன்னாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். ஆடி மாதம் மூணாம் தேதி உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அந்த புதன் வந்துட்டா ஆடி மாதம் முழுக்க உங்க ராசிக்குள்ளதான் இருக்க போறாரு. ஆடி இருபதுல ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த புதன் பகவான் வக்ரகதி அடைகிறார். பாருங்க, உங்க ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை இருக்கு, குருவினுடைய பார்வை இருக்கு. இப்ப அங்க புதனும் வரப்போறார். இப்ப சனி மூணு நாளுக்கு அதிபதி வக்ரம் பெற்று உங்க ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாயும் பார்க்குது, இந்த புதனும் வந்தாச்சு. ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், கூட்டாளிகளை சொல்லக்கூடிய கிரகம், நண்பர்களை சொல்லக்கூடிய கிரகம், அயன சயன போக விரயஸ்தானத்தை சொல்லக்கூடிய கிரகம், ஒன்பதாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகுது. பத்தாம் பாவத்துல செவ்வாயினுடைய பார்வையும் சனியுடைய பார்வையிலையும் ஆஹ் சுக்கிரன் வர்றாரு. சுக்கிரன் கூட புதனும் இருக்கு. இங்க மதன கோபால யோகம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்படுது. ராசிக்கு பத்தாம் இடத்துல மதன கோபால யோகம் ஏற்படுது செவ்வாய் சனியினுடைய பார்வையில. இந்த லக்னத்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாயும் சனியும் பார்க்கக்கூடிய இடங்கள் நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமானா எண்பது சதவீதம் நன்மையை தான் செய்ய போகுது. இல்லை, ஏன்னா மூணு நாளுக்கு ஆதிபத்தியம் தான் சனி பகவான். ஆறு கூடியவர் செவ்வாயா இருந்தால் அவரே ராசி அதிபதியா இருந்து குருவோட சேர்ந்து தான் பார்க்கிறாரு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஓகே, ஸோ இந்த மாதத்துல என்னென்ன கிரக பயிற்சிகள் தான் நடக்குது, இந்த கிரக இணைவுகள்ல தான் உங்களுக்கு பலனானது மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை வச்சுட்டு பலாபலன் சொல்றீங்களே, இது வந்து கோச்சார பலன் தானே, இது எங்களுக்கு பொருந்தி வருமான்னு கேட்டா, நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும், மாற்றமே இல்லை. ஸோ அப்படி தசாபுத்தி அந்தரமா வராத பட்சத்துல அப்பவும் பலன் நடக்கும். வாழ்க்கையில் அது பெரிய மாற்றத்தை கொடுக்காது, சின்ன சின்ன நன்மைகளோ சின்ன சின்ன தீமைகளோ கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாரு? உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி, மாமியாரை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய நடவடிக்கைகள் உங்களுடைய செயல்பாடுகளை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய கடமைகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். ராசிக்கு ஒன்பதாம் பாவத்துல போய் உட்கார்றாரு. இப்போ இது வரைக்கும் சுய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய செல்வாக்கை மிகச்சரியாக பயன்படுத்தி, மிகச்சரியாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். இதற்கு முன்னாடி தொழிலில் வேலையில நிறைய அழுத்தங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகி நிறைய கஷ்டங்களை பட்டாச்சு. சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாச்சு. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. இதற்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் நடந்ததோ அதற்குண்டான தீர்வுகள் எல்லாமே படிப்படியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வேலையிலிருந்து வந்த ப்ரெஷர், டென்ஷன், அழுத்தம் எல்லாமே குறையுது. தந்தைக்கு உடல்நல குறைபாடு நீங்குது. தந்தையின் மூலம் தந்தைக்கு வர வேண்டிய காசு பணம் வருமானம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்கிறது. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஒருபடி மேல ஏறப்போகுது. இதற்கு முன்னாடி உங்களை தூற்றி பேசினவங்க எல்லாமே உங்களை ஓகே அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு வந்துடுவீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய முழுமையான செயல்பாடு, உங்களுடைய செயல்தான். நீங்க யாரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும், எந்த ஒரு விஷயத்தை அணுகினாலும், எந்த ஒரு விஷயத்துக்குள்ள போனாலும் உங்களுடைய செயல் அப்படிங்கிறது ரொம்ப தீர்க்கமா, ஸ்ட்ராங்கா, தெளிவா இருக்குது. ஸோ அதன் பேரில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது அப்படிங்கிறது சொல்லுது. தந்தை வழி உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். தந்தைக்கே உடல்நல தொந்தரவுகள் ரெடியாகுன்னு சொல்லிட்டேன். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வேலைக்காக, படிப்புக்காக, இந்த மாதிரி எந்த ஒரு காரணத்துக்காக வெளியில போகணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகம் அமையும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, உங்களுடைய குல தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வர்றது. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு தடைதாமதங்கள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு சொல்யூஷன். இது இப்படி செஞ்சா நல்லதா மாறும், இப்படி செஞ்சா நல்லதா மாறும்னு தெய்வமா வந்து சொல்லாது. தெய்வம் போல ஒரு நபர், ஒரு மனிதரை தான் வந்து மட்டும் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு நம்மளை கைட் கைட் பண்ணிட்டு போவாங்க. ரைட்டா? அப்போ இது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது தெய்வத்தினுடைய அருள் ஈஸியா கிடைக்கும் நம்மளுக்கு. அதை நம்ம செய்யணுமா இல்லையா அப்படிங்கிறத பேரு. எந்த கோயிலுக்கு போனாலும் அது தீபம் போடுங்க, தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சூரியன் அப்படின்னாவே தீபம் தான். தீப வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேது, இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்கும் இந்த வழிபாடு சூப்பராக வேலை செய்யும் இந்த மாதத்துல. அதே போல எதிர்பாராத நேரத்தில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதோ, பதவி உயர்வு கிடைக்கிறதோ, வேலையை வேலைக்காக இருந்த இடத்த விட்டு வெளியில கொஞ்சம் அவுட்டர் வெளியில போறது, அங்க போனா சம்பளம் சேர்த்து கிடைக்கும், கூடவே வேலையிலையும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்த மாதிரியான ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறது. அல்லது இந்த மாதம் அதற்கு உண்டான அஸ்திவாரமான சில விஷயங்களை செய்வதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. பாருங்க, மூணாம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை இருக்குது. மூணாம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை இருக்குது. அப்போ அந்த தைரியம், தன்னம்பிக்கை, சுய முயற்சி அப்படிங்கிறதுல எந்த குறைச்சலும் இருக்காது, எந்த குறைச்சலும் இருக்காது. சகோதரத்திற்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டமா இருக்கும். நான் சகோதரத்தினுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு சுய முயற்சி, சுய முயற்சியால் வெற்றி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உடல் ஆரோக்கியம் படிப்படியா மேலேறும். முதல்ல மனசு திடமாயிரும், நம்பிக்கை ஆயிடும். ஓகே, நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னாவே வந்து உடம்பு திடமாயிடுது, உடல் வாகு திடமாகுது. உண்டா நம்ம பிசிக்கை கொஞ்சம் சரியா வச்சுக்கணுங்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்றது, வாக்கிங் போறது, டயட் ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ண போறோம். இதையெல்லாம் செய்ய போறோம் இந்த காலகட்டம். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தொந்தரவுகள் ஏதும் இல்லை. தொழில் சார்ந்த அத்தனை விதமான விஷயங்கள்லையும் நம்ம சமாளிக்க முடியும். குறிப்பாக சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது, தன் வீட்டுக்கு பனிரெண்டுல மறையிறார் அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். இப்போ காரிய வெற்றி, எல்லா நன்மை, எல்லா விஷயங்களும் ஓகே இருந்தாலும் நிறைய பயணங்கள். பயணம்னாவே என்ன, டீசெண்டா சொன்னா பயணம், ஓப்பனா சொன்னா அலைச்சல். இப்போ அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் தான். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய காரியங்களை சரியா முடித்துக் கொள்வதற்கு நிறைய அலைச்சலையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதில் மாற்றம் இல்லை, அதற்கு தயாராகிக்கும். அலைச்சல் இல்லாம உங்களுக்கு வெற்றி இல்லை, ஆனா வெற்றி உண்டு கண்டிப்பா. அலைச்சலோட வெற்றி உண்டு, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லை. அடுத்ததா உங்களுக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யறார் அப்படின்றத பார்ப்போம். புதன் முதல்ல அஷ்டமாதிபதி. ஆடி மாதம் மூன்றாம் தேதி உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சரி, எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. பாருங்க, அஷ்டமஸ்தானம்னா வம்பு வழக்கு, பிரச்சனைகள், கண்டம், விபத்து, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் ஆகாதோ அத்தனையும் தரக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதி. அவர் தொழில் ஸ்தானத்துக்குள்ள வர்றார். என்ன சார் இவ்வளவு நேரம் தொழில் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்ட்டு இப்ப அஷ்டமாதிபதி உள்ள வர்றார், அதனால ஏதாவது பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சனியினுடைய பார்வை இருக்குது அஷ்டமாதிபதிக்கு, சனியினுடைய பார்வை இருக்குது, கூடவே செவ்வாயினுடைய பார்வை. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பார்க்கிறாருங்க. செவ்வாய் பார்க்கும்போது உங்க ராசிக்கு அது நல்லது. பத்தாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வைப்படுவதே நல்லது. அஷ்டமாதிபதி வந்து உட்கார்ந்தா உட்கார்ந்துட்டு போறாரு, அமர்ந்தா வந்துட்டு போறாரு. பத்துல வக்ரம் பெற்ற சனி பார்க்குது. அப்போ தொழில் ரீதியாக இதற்கு முன்பு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் உங்க கூட இருந்து உங்களை ஏமாத்துறாங்களோ அவங்கள இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த புதனும் சனியும் ஏற்படுத்தி தருவார்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல.
கூடவே இருந்து யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு குழி பறிக்கிறாங்க, யார் உங்களுக்கு நல்லது செய்யறாங்க அப்படிங்கிறத தெளிவா புரிய வச்சிடும். தெளிவா புரிய வச்சிடும் இந்த குரு சனி சரி புதன் சனி இணைவு. கூட செவ்வாயும் பார்க்கும்போது செவ்வாயும் பார்க்கும்போது துரோகிகளையும் காட்டி கொடுக்குது, மறைமுக எதிர்ப்புகளையும். ஏன்னா செவ்வாய் யாரு கூடியவர், மறைமுக எதிர்ப்புகளையும் காட்டி கொடுக்குது. இப்போ யாருகிட்ட எல்லாம் சேஃபர் ஜோன்ல இருக்கணும், யாருகிட்ட எப்படி பேசணும், என்ன நடக்கணும், எல்லா வித்தைகளையும் இந்த காலகட்டம் நீங்க கத்துக்கிடலாம். அஷ்டமாதிபதி பத்துல வந்து உட்காருது, தொழில அலைச்சல் இருக்குது, டென்ஷன் இருக்குது, ப்ரெஷர் இருக்குதுன்னு பயப்பட வேண்டாம். பாருங்க, சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அலைச்சலை தான் சொல்லியிருக்கேன். அஷ்டமாதிபதி பத்துக்கு வர்றதும் அதே அமைப்புகளை தான் சொல்லுது. இருந்தாலும் அஷ்டமாதிபதி புதன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தாண்டி அவரே உங்க ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதி, காரிய வெற்றிக்கு அதிபதி, ஜெயத்திற்கு அதிபதி, சந்தோஷத்திற்கு தரக்கூடிய கிரகம், நினைச்ச காரியத்தை நினைச்சபடி முன்னேற்றி தரக்கூடிய ஒரு காரக கிரகம் புதனா வந்துடுறாரு இந்த ராசிக்கு விருச்சகத்திற்கு. அப்போ என்னதான் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், போட்டிகள், பொறாமைகள் இருந்தாலும் ஒரு வெற்றி ஸ்தானத்திற்கு அதிபதி காரியஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம். ஃபைனலா அங்க குட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கூட போகுது. ஏன்னா ராசியாதிபதி பாக்குறாரு, குருவோட இணைந்த செவ்வாய், குருமங்கள யோகத்தோட செவ்வாய் பார்க்கிறாரு நான்கு நான்காம் பார்வையை உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை. அப்போ பிரச்சனைகள், தங் சங்கடங்கள், சலிப்புகள், தடைகள் அனைத்திற்கும் தீர்வு உண்டு, மாற்றம் இல்லை, ஜெயிச்சிடலாம். பிரச்சனைகள் இருந்தாலும் ஜெயிச்சிடலாம். சார், நம்மளை யாரு கெடுக்க நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே போதும் சார். எதிரி இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே நம்ம வளர்ந்துரும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு இந்த காலகட்டம் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. சிம்பிளான ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. இதுல மட்டும் நீங்க உங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணாதீங்க. நாலு கூடியர் பார்க்குறாரு அப்படிங்கும்போது சிப்பண்டு, ஃபினான்ஸு, ரெண்டாவதா ஷேர் மார்க்கெட்டு, மூணாவதா உங்களுடைய அந்த பெட்டிங் எல்லாம் போடுவோம்ல, இந்த மூ இந்த நாலு விஷயங்கள். இந்த விஷயங்கள்ல உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. காலி நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு உண்டான முயற்சிகள் இருந்ததுன்னா இந்த மாதம் மட்டும் தள்ளி வைங்க. காலி நிலம், இந்த நாலஞ்சு விஷயங்கள்ல மட்டும் உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, தொந்தரவுகள் வரும். இது நம்மளுக்கு சுட்டி காட்டும் விதமா அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்லாம் யோசிக்கும் போதே பாருங்க, தொண்டை வலி வரும், காது வலி வரும், சளி பிடிக்கும், சளி ஜலதோஷம், நல்லா நல்லா மூக்கடைப்பு ஏற்பட்டுரும். சில நபர்களுக்கு இந்த உடல்ல எல்லாம் சின்ன சின்ன இச்சிங் மாதிரி நிறைய வந்துடும்.
சின்ன சின்னதாக ஸ்கின் அலர்ஜி மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் இனிஷியல் ஸ்டேஜ். நம்ம இதுல இன்வெஸ்ட் பண்ணோம். இந்த நான் சொன்ன விஷயங்களுக்குள்ள போகும்போது இந்த தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறது இது இனிஷியல் ஸ்டேஜ். படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை உண்டாகும். குழந்தைகளுக்கு படிப்புல மந்தத்தன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணும். ஆல்ரெடி விருச்சகத்திற்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்கரமா உட்கார்ந்துருக்காரு. ஆரோக்கிய ஸ்தானத்துல சனி. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். சரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்குமான வழியை பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, கடை சாப்பாடை தவிர்த்துக்குங்க. சார் பேச்சுலர் சார், நான் தனியாக தான் இருக்கேன், நான் சமைச்சு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. சாப்பாடை மட்டும் வச்சு தயிரை மட்டும் ஊற்றி சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ரெண்டு வெங்காயத்தை கடிச்சிட்டு சாப்பிடுங்க. கடையில் போய் விஷத்தை சாப்பிட்றதுக்கு இது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சொல்றேன், நல்லா புரிஞ்சு செயல்படுங்க. பதினொன்றாம் இடத்துல கேது, லாபஸ்தானத்துல கேது. லாபம் கிடைக்காதா சார் அப்படின்னா நஷ்டமாகாம இருக்கிறதே லாபம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குவாங்க. நிறைய நஷ்டங்களை பார்க்க வேண்டிய காலகட்டமெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. நஷ்டமாகாம இருக்கிறதே லாபம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குருவினுடைய பார்வை கேதுக்கு கிடைச்சாச்சு, அப்போ உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு, அதுல மாற்றம் இல்லை. அடுத்ததா சுக்கிரன் என்ன செய்யறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சுக்கிரன் உங்க ராசிக்கு ஏழு பனிரெண்டுக்கு அதிபதி பத்தாம் பாவத்துல வந்து உட்கார போறார். கூடவே செவ்வாய் சனியினுடைய பார்வை பாருங்க. செவ்வாய் சுக்கிரனை பார்க்குது. அப்போ கணவன் மனைவியிடையே எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகளை தாண்டி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஒற்றுமை அந்யூன்யம் உண்டாகும். என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும், நாம் பெருசா நீ பெருசா அப்படின்னு எல்லாம் பேசிட்டே இருந்தாலும் அவங்க உங்களை தேடி வரப்போறாங்க, நீங்க அவங்கள தேடி போக போறீங்க. அவங்க நம்மளை தேடி வர்றாங்கன்னு விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு. ஆனா ஃபர்ஸ்ட் அப்ரோச் உங்ககிட்ட இருந்து தான் இருக்கணும், அதுதான் சரி. ஃபர்ஸ்ட் அப்ரோச் உங்ககிட்ட இருந்து இருந்ததுன்னா பிரச்சனைகள் இல்லாம மறுபடியும் கூட்டு சேர்ந்துடலாம், ஒன்று சேர்ந்துடலாம், கணவன் மனைவியா ஒற்றுமை ஆயிடலாம். இப்போ கணவனுடைய தேவை மனைவிக்கும் மனைவியினுடைய தேவை கணவனுக்கும் இயல்பாவே புலப்படும். ஏழாம் அதிபதி பத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு லாபம் முன்னேற்றம் உண்டாகும். நம்ம கூட்டாளி ரொம்ப சாதகமா நடந்துக்குவாங்க, நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவ்வளவு பர்ஃபெக்டா இவ்வளவு ஆக்டிவா வேலை செய்யறேன் பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு ஆச்சரியத்தை ஆச்சரியமா ஆகக்கூடிய அமைப்புகள் அவங்க வேலை செய்வாங்க. சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னா வாழ்க்கை துணையே கூட்டாளியா மாத்திக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வரும். நீங்க கொஞ்ச நேரம் வந்து சப்போர்ட் பண்ணு பேக்கெண்ட்ல அப்படின்ற மாதிரி கேட்கலாம் ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம். பாருங்க, பன்னெண்டாம் அதிபதி பத்துல இருக்குது. எகைன் அலைச்சல் செலவு தொழிலில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
வேலையை பொறுத்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு செவ்வாய் குருமங்கள யோகம் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குது ராசியை. ஒரு அற்புதமான காலகட்டம். அலைச்சல் அலைச்சல் சில சொல்லிடுவோம், வேலையில டென்ஷன் பிரச்சனை சொல்லிட்டோம், எதிர்ப்புகள்னு சொல்லிட்டோம். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். மறைமுக எதிர்ப்புகள் யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் சைலண்டா இருங்க. யாருன்னு தெரிஞ்சா ரெண்டே நாள்ல அவங்களை காலி பண்ணிடுவீங்க. அவங்க இனிமேல் நம்ம கிட்ட சீண்டாத அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கை இருக்கும். உங்களுடைய நடவடிக்கை அப்படி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கரா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு உங்களுக்கு. அடுத்ததா பாருங்க, செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. ராசி அதிபதியே செவ்வாய் தான். தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் எல்லாமே சூப்பர். வேலையில இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷரை கண்டிப்பா சரி செய்திருவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ரெண்டு ஐந்துக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துல ராகு, ஐந்தாம் அதிபதி ஏழுல இருந்து ராசியை பார்க்கிறார். அப்படிங்கும்போது குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேரை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது இந்த மாசம். இந்த மாசம் முழுக்க குருமங்கள யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கு. குழந்தைக்காக மருத்துவ செலவு எடுக்கிறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஆகிறது, பேபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் கொடுக்குது. ஸோ அதை சரியா பயன்படுத்திக்க வேண்டிய கால சூழ்நிலை உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. குருமங்கள யோகம் நிலம், சொத்து, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லா விதமான பாசிட்டிவான அமைப்புகளும் நடக்க போகுது. ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சாலும், வீடு லீஸுக்கு போகணும்னு நினைச்சாலும், வாடகை வீடு தொலாவிட்டு இருக்கீங்க, வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமா என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுதுங்க. ரெண்டாம் அதிபதி ராசியை பார்க்கறது நல்ல வருமானம். அந்த வருமானத்தை சேமிக்க முடியும் இந்த காலகட்டம். குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் சொல்லுவது. அந்த குருமங்கள யோகத்தை ரொம்ப அதிகப்படுத்திக்கிறதுக்கு, நல்ல மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு முடிஞ்சா ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்துக்கு முடிஞ்சா ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா உங்க ஊர்ல சிவாலயங்கள்ல முருகன் இருப்பார் இல்லையா? சிவ ஆலயங்கள்ல முருகன் இருப்பார், மேக்சிமம் இருப்பார். அப்படி சிவனும் முருகனும் உள்ள பழமையான கோவிலுக்கெல்லாம் போனா முருகனும் இருப்பாங்க, சிவனும் இருப்பாங்க. முருகன் கோயில்னு சொல்லுவோம், பார்த்தா சிவபெருமானுக்கு அம்பாளுக்கும் சன்னதி இருக்கும், முக்கியமா சன்னதி இருக்கும் பாருங்க. ஸோ அந்த மாதிரி கோவில்களுக்கு போங்க. பழனி மலையில மேலே பார்த்துட்டீங்கன்னா கூட அங்க சிவலிங்கம் இருக்கு. கீழே பால தண்டாயுதபாணி சுவாமி கோவில் இருக்கு இல்லையா, கீழே திருஆவினன்குடி. திருஆவினன்குடியில கூட கருவறைக்குள்ளேயே சிவலிங்கம் இருக்குது.
சந்திரமௌலீஸ்வரர்னு அவருக்கு பேரு. நம்ம பார்க்க முடியாது, பார்த்தா சுத்தி வரும்போது நந்தி வச்சிருப்பாங்க. அடுத்த இடம் போகும்போது கவனிச்சு பாருங்க. அப்படி அந்த சிவனும் முருகனும் ஒன்னா இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போய் அங்க நல்ல நதியம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு சூப்பரான மாற்றங்கள் உண்டாகும். நல்ல பொருளாதார முன்னேற்றம், குடும்ப அமைப்புகள் எல்லாமே சீராகும். வெற்றி மேல வெற்றியை கொடுக்கும் இது இந்த குருமங்கள யோகம். மேலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.